அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நாம நம்மளை பத்தி என்ன நினைக்கிறோமோ அப்படியே தான் நம்ம மாறுறோம். அதிகமா நம்ம என்ன விஷயத்த நினைச்சுக்கிட்டே இருக்கோமோ அந்த விஷயமா நம்ம மாறுவோம். எதுல நம்ம அதிகமா கான்சென்ட்ரேட் பண்றோமோ அந்த விஷயத்துக்கு என்னென்ன கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கோ அதெல்லாம் நம்மளுக்கு வந்துடும். நம்மளுடைய மனது அந்த நம்ம எதை பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்கோமோ அதோட வடிவத்தையே எடுக்க ஆரம்பிச்சிடும். இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப வேகா இருந்ததுன்னா உங்களால நம்ப முடியலன்னா ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. இப்போ நம்ம ஒரு படத்துக்கு போறோம், ரொம்ப ஒரு ஆழமான கதை உள்ள ஒரு படம். அதுல ஒரு கதாபாத்திரம் உங்களுக்கு ரொம்ப டச்சிங்கா இருக்குது. ஆரம்ப ஸ்டார்டிங்ல இருந்தே அந்த கதாபாத்திரத்திலேயே உங்க மனம் லயிச்சு அது பின்னாடியே நீங்க கம்ப்ளீட்டா 3 மணி நேரமும் டிராவல் பண்ணிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க அந்த படம் முடிச்சுட்டு வெளியில வந்து பாருங்க, கொஞ்ச நேரத்துக்கு அந்த கேரக்டர், அந்த கதாபாத்திரம் எப்படி பேசிச்சோ, எப்படி நடந்துக்குச்சோ, என்ன மாதிரி ஸ்லாங்ல அது பேசிச்சோ அதே மாதிரியே நம்மளாம் கொஞ்ச நேரம் பேசுவோம். அப்புறம் சகஜமா எல்லார்ட்டையும் பேச ஆரம்பிச்ச பிறகு நம்மளோட நேச்சுரல் ஸ்டேஜுக்கு நம்ம திரும்பி வருவோம். இது வந்து இது ரொம்ப அப்பட்டமான உண்மை. நீங்க நல்லா இது பண்ணீங்கன்னா தெரியும். இப்ப இன்னும் பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. நிறைய பேரு அந்த அவரை ரொம்ப ரசிச்சு ரசிச்சு மனம் ஒன்றி அவரை ரொம்ப சந்தோஷமா அவரை ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. அப்போ ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா அவருடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா இவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அவரு எப்படி நடக்கிறாரோ அதே மாதிரி நடப்பாங்க, எப்படி சிரிக்கிறாரோ அப்படி பேசுவாங்க, அவர் எப்படிலாம் வசனம் பேசுவாரோ அந்த மாதிரிலாம் வசனம் பேசுவாங்க. அவரோட மேனரிசம்லாம் கிட்டத்தட்ட ஒரு நிறைய டைம் அவங்களுக்கு அக்வயர் ஆயிருக்கும். ரஜினி ரசிகர்கள்லாம் பாத்தீங்கன்னா இப்படி ஒரு டிஃப்ரெண்டா இருப்பாங்க. அவர்கிட்ட உள்ள நல்ல விஷயங்களை நிறைய பேர் கடைபிடிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அவர் வந்து ஆன்மீகத்துல ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருக்காருன்னா அவரை பார்த்து ஆன்மீகத்து மேல இன்ட்ரெஸ்டா அது என்னன்னு கியூரியஸா போய் பார்த்தவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ இப்படிதான் நிறைய விஷயங்கள்ல நாம எப்படி நினைக்கிறோமோ, நாம ஒரு விஷயத்த பாசிட்டிவா நினைச்சோம்னா அது நம்மளை பாசிட்டிவா கொண்டு போய் சேர்க்கும். ஒரு விஷயத்த நெகட்டிவா நினைச்சோம்னா அது நம்மள நெகட்டிவா கொண்டு போய் சேர்க்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இது நடக்கும், இப்படி இப்படி இப்படியெல்லாம் நம்ம செய்யணும், இப்படியெல்லாம் நம்ம இப்படி செஞ்சா இந்த மாதிரி ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்கு பதிய வச்சோம்னா அந்த ரிசல்ட்டை ஏதோ ஒரு வழியா இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு எடுத்துட்டு வந்து கொடுக்கும். இப்போ பாருங்க, நான் ரொம்ப சின்ன பிள்ளையில எனக்கு நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை சொல்றேன். எனக்கு ஒரு 8 வயசு இருக்கும். 8 வயசுல என்னடா உனக்கு இவ்வளவு ஞாபகம் இருக்கும்னு கேட்டீங்கன்னா, எனக்கு இன்னமுமே சில விஷயங்கள் ரொம்ப பசுமரத்தாணி மாதிரி ரொம்ப இப்பயும் எனக்கு அந்த ஞாபகம்லாம் இருக்குது. அந்த சீன்ஸ் எல்லாம் கூட எனக்கு அப்படியே மைண்ட்ல இருக்குது. நம்ம வந்து அப்ப தங்கைக்கு ஒரு கீதம்னு ஒரு படம் வந்துச்சு. ரொம்ப ஒரு அண்ணனும் ஒரு தங்கையும், ஒரு சின்ன வயசு அண்ணன், ரொம்ப குட்டி குழந்தை தங்கை. அந்த குழந்தைய மேல ரொம்ப பாசம் வச்சிருப்பான். அதை வந்து எவ்வளோ அழகா எமோஷ்னலா அந்த குழந்தைய வந்து தன்னுடைய இதா வந்து வளர்த்து வளர்த்து தன்னுடைய மகளை போல வளர்த்து அவளை ஆளாக்குவான். அப்படி ஒரு எமோஷ்னலா இருக்கும் அந்த படம். அந்த ரொம்ப சின்ன வயசுல எங்க ஊர் டூரிங் டாக்கீஸ்ல நான் அந்த படத்தை பார்த்தேன். எனக்கு ஒரு 8 வயசு இருக்கும் அப்ப பார்த்தேன் அந்த படத்தை. பார்த்தப்போ எனக்கும் கிட்டத்தட்ட அதே ஏஜ்ல இருக்கும். அந்த படத்துல வர்ற பையனோட ஏஜ் குரூப் தான் நானும் இருந்திருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு அப்போ அந்த படத்தோட ரொம்ப ஒன்றிட்டேன். அப்போ எனக்கும் பார்த்தீங்கன்னா என் வீட்டில் என் தங்கைக்கு ஒரு வயசுக்குள்ளதான் இருந்திருக்கும், ஒரு வயசு அளவுக்கு இருந்திருக்கும். நானும் ரொம்ப அந்த படத்துலயே டிராவல் பண்ணதுனால எனக்கு அந்த என் தங்கை மேல நம்ம ரொம்ப முன்னாடியே என் தங்கை மேல ரொம்ப பாசம் எனக்கு. அப்போ நான் அதை பாக்குறப்போ எனக்கு இன்னும் அந்த ஒரு எமோஷனல் பைண்டிங் வந்து போச்சு. கிட்டத்தட்ட அந்த படத்துல வர்ற அண்ணன் போலயே நான் என்ன நினைச்சுக்கிட்டேன். ஸோ வீட்டுக்கு போறேன். வீட்டுக்கு போறப்ப பாப்பா அழுதுகிட்டு இருக்கா. அம்மா வந்து எவ்வளவோ சமாதானம் பண்ண ட்ரை பண்றாங்க, சமாதானம் பண்ண முடியல. ஒரு நேரத்துல கோவமா திட்டுறாங்க, நேச்சர் தானே. அப்போ எனக்கு வந்து என்னன்னா எங்க அம்மா மேல எனக்கு கோவம் வருது. குழந்தைய தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டு நான் பாட்டு கடகடான்னு வெளியில வந்து எங்க தெருவோட முக்குல போய் நான் நிக்கிறேன். இன்னமும் நான் அந்த தெருவுல என் குழந்தைய வந்து இடுப்புல, அந்த என் பாப்பாவை வந்து இடுப்புல வச்சுட்டு முக்குல நின்ன சீன் வந்து இன்னமும் எனக்கு பசுமரத்தாணி போல அப்படியே மைண்ட்ல இருக்குது. அந்த அந்த முக்கோட ஜாகிரபி எல்லாமே மாறி போச்சு. இருந்தாலுமே எனக்கு அந்த சீன் எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்கு. எங்க அம்மா எங்க வீட்டு கிச்சன்ல நின்று எப்படி என் பாப்பாவை திட்டினாங்களோ இன்னமும் எனக்கு அது ஞாபகம் இருக்கு. ஸோ நான் அந்த இடத்துல போய் அந்த குழந்தைய கையில வச்சுக்கிட்டு நாங்கள் பாப்பாவை வந்து சமாதானப்படுத்திட்டு நான் சொன்னேன், நீ வந்து அழாத பாப்பா, எதா இருந்தாலும் இனிமேல் நீ அம்மாட்ட எதுவும் கேட்கக்கூடாது, எதா இருந்தாலும் அண்ணன்ட்ட தான் கேட்கணும், நான் தான் உனக்கு எல்லாமே வாங்கி தருவேன், நான் தான் உனக்கு எல்லாமே செய்வேன், நீ அம்மாட்ட எதுவுமே கேட்காத அப்படின்னு சொல்லி அந்த சின்ன குழந்தையில ஒரு வெள்ளந்தித்தனமா நான் பேசினேன். அந்த வசனம் கூட எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா அது ரொம்ப யங் ஏஜ்ல பதிஞ்சதாலேயோ என்னோ தெரியல, மனசுல இன்னமுமே என் தங்கச்சி மேல நான் ரொம்ப பாசமா இருக்கேன். அதே மாதிரி அவளும் என் மேல ரொம்ப பாசமா இருக்கா. நல்ல ஒரு பாண்டிங் இருக்கும் எங்களுக்குள்ள. ஸோ இப்படி அது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம மனசு என்னத்தை நினைக்குதோ அதுவாகவே மாறிடும். அந்த ஒரு 3 மணி நேரம் அந்த படத்துல டிராவல் பண்ணதோட எஃபெக்ட் இன்னும் லைஃப் லாங் எனக்கு இருந்துகிட்டே இருக்குது. ஸோ இது இது என்ன இது எதுக்காக நான் சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, நாம எப்பயுமே என்னத்தை பத்தி நினைக்கிறோங்கிறதுல ரொம்ப கான்சியஸா இருக்கணும். என்ன நினைக்கிறோம், எதை பத்தி நம்ம மூளைக்கும் நம்ம மைண்டுக்கும் நம்மளுடைய மனசுக்கும் நம்ம என்னத்தை ஃபீட் பண்றோங்கிறதுல நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.